ஒண்ணு மட்டும் புரிஞ்சுட்டேன்னா, இந்த சின்ன பசங்களை நம்பி ஒரு காரியத்துல இறங்கக்கூடாது. இறங்கினா மிஞ்சறது அவமானம்தான்.
இப்ப அவமானப்படுற அளவுக்கு என்ன நடந்துடுத்துறங்க?
இன்னும் என்ன நடக்கணும்? நம்ம பாட்டுக்கு மைத்திலிட்ட கோத கல்யாணத்தை பத்தி பேசிட்டு வந்திருக்கோம். இவ என்னடான்னா அத்திம்பே திருமங்கல்யம் எடுத்து கொடுக்கணும், மந்திரத்தை சொல்லணும், அப்புறம் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறா. நாளைக்கு மைத்திலி மாமி நம்மகிட்ட கேட்க போறா, என்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுக்கிறதுன்னு. என்ன பதில் சொல்ல போறேள்?
கோதை என்ன சொன்னாலும் அதை அப்படியே மைதிலி மாமிட்ட சொல்லிட வேண்டியதானே?
என்னன்னு அது இப்படி பேசுறேள்? சரி சொல்லிடலாம். ஆனா மைத்திலி மாமி என்ன நினைப்பா? பொண்ணோட மனசை புரிஞ்சுக்காம இவ பாட்டுக்கு புறுப்புறுன்னு நம்மள்ட்ட கல்யாணம் பேச வந்துட்டான்னு நினைக்க மாட்டாளா?
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்?
இருங்கோ, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
இரு இரு, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
ஹலோ ராகவன்,
டாக்டர் நீங்க?
அது மெடிக்கல் கான்ஃபரன்ஸுக்காக இந்த வழியா போயிட்டு இருந்தேன். சரி அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு இப்படி வந்தேன்.
சாரி டாக்டர், நான் உங்க கூட பேச முடியாத நிலைமையில இருக்கேன். உள்ள வாங்கன்னு இன்வைட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருக்கேன். என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க நரேந்திரன் சார், நான் தான் சொல்றேன்ல, இப்ப நான் பேசக்கூடிய சூழ்நிலையில இல்ல.
ராகவன். நான்
ப்ளீஸ் என்ன புரிஞ்சுங்கோ. ஈவினிங் உங்க கிளினிக்ல வந்து உங்களை மீட் பண்றேன். இப்ப புறப்படுங்க ப்ளீஸ் நரேந்திரன் சார், புறப்படுங்க.
ஓகே ராகவன், நான் வரேன்.
அப்பா, யாருப்பா அது?
ஆ, அது வேற யாரும் இல்லைம்மா, நம்ம கம்பெனி ப்ராடக்டோட ஏஜென்சி வேணும்னா அந்த ஆளு 3 நாளாக தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காரு. நான் அப்புறம் பார்க்கலான்னு சொன்னேன், அதை கேட்காம வீட்டுக்கே வந்துட்டாரு. அதான் நீ ஆஃபீஸ்க்கு வான்னு சொல்லி அனுப்பிட்டேன்.
ஓ, நீங்க செஞ்சது ரொம்ப கரெக்டுப்பா. பிசினஸ் விஷயம்லாம் வீட்ல வந்து பேசுறது அநாகரிகம். இந்த மாதிரி இங்கிதான் தெரியாம வந்து நிக்கிறவங்கள சும்மா விடக்கூடாதுப்பா. நல்லா டோஸ் கொடுத்து அனுப்பணும்.
கரெக்டுமா, டோஸு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் முடியல. சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ம், சரிப்பா.
யாருன்னா?
அது அது வேற யாரும் இல்லை ரங்கம், யாரோ ஒரு கல்யாண புரோக்கரு. உங்கள் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, உங்கள் பொண்ணோட ஜாதகத்தை கொடுங்க, நான் பையனோட ஜாதகத்தை கொடுக்குறேன்னு சொன்னார். நான் தான் ஆல்ரெடி கோதைக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுதுன்னு சொன்னேன். போயிட்டாரு.
ம், பாவம், அவர் வந்து ஜாதகம் கொடுத்துட்டு இருக்கார். இதுக்கும் கோதை அத்திம்பேர் வரணும், திருமங்கலி எடுத்து கொடுக்கணும்னு தான் சொல்ல போறா. நாராயணா, என்ன நடக்க போறதோ?
டேய் வாசு,
என்ன மாமா?
எங்க கண்ண வெளியே போறியா?
ஆமா, எது கேக்குற?
எந்த பக்கம் போற?
வடபழனி.
டேய் வாசு, நானும் உன் கூட வரேன்டா.
மாமா, நான் என் கேர்ள் ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டு இருக்கேன் மாமா. நீ எதுக்கு சிவபூஜையில கரடி மாதிரி?
கருமம் கருமம், கட்ட பிரம்மச்சரண்ட பேசுற பேச்சா இது? எதை பேசுறது அறிவில்லை உனக்கு?
நீ தானே கேட்ட, நானா சொன்னேன் வரேன்.
டே டே டேய், நீ உன் கேர்ள் ஃப்ரெண்டா பார்க்கப்போ வேணான்னு சொல்ல, அதுக்கு முன்னால வடபழனியில் இருக்க ஃப்ரெண்டு சச்சிதானந்த ஆத்துல இறக்கி விட்டு போடா.
மாமா ஏற்கனவே நான் லேட்டு, இதுல நீ வேறியா? ஐயோ, அதுலயும் ஃப்ரெண்டு சச்சிதானந்த் இருக்காரு பாரு, பார்க்கும் போதெல்லாம் 1947ல நான் அதை பண்ண இதை பண்ணேன்னு மனுஷனை பிளேடு போட்டுருவாரு. நீ ஆட்டோலே போ மாமா.
டேய், ஆட்டோலாம் இப்போ ஏறுற மாதிரியா இருக்கு. இங்கே இருக்கிற வடபழனிக்கு 100 ரூபா கேட்குறேன்டா. உன் கூடயே பைக்கில் வந்துடுறேன்டா. சரி சரி சரி, சச்சிதானந்தன் உங்கள்கிட்ட பேச்சு கொடுத்தா பதில் சொல்லாமே கிளம்பி போயிடு.
என்ன
வாசே பாத்துடலே, அவங்க ஆற்றுல ஊர்லேருந்து அவங்க தங்க பொண்ணுலாம் வந்திருக்காங்களாம். சச்சி ஃபோன் பண்ணி சொன்னான். நான் போய் பார்க்கலனா நன்னா இருக்காதுடா.
டைம் ஆச்சு.
என்ன வாசு, விட்டுறியா?
சரி என்ன பண்றது? இம்சா மாமா நீ வா.
பொண்ணுங்கன்னு சொன்னாதான் இவங்கிட்ட வேலையே நடக்குது.
மாமா நீ வரியா இல்லையா?
இதோ வந்துடுறப்பா.
ஏய் சேகர்,
ஏன்டா இப்படி போற வரல கூப்பிட்டு இருக்க?
ஏய் சேகர்,
டேய் சும்மா மாப்பிள.
நீ கொஞ்ச நேரம் சும்மா வரியா ப்ளீஸ்? ஏய் சேகர், ஏய் சேகர்.
டேய் யாரா அவன்?
மாமா அவன் எனக்கு தெரிஞ்சவன் மாமா. என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கான். அவனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் நினைக்கிறேன் மாமா.
ஐயோ ஆட்டோக்கார சாவகாசம் வச்சுட்டு இருக்கியாடா.
கொஞ்சம் பேசாம இருக்கியா?
டேய் நான் வடபழனி போகணும்டா, சீக்கிரம்டா, என் ஃப்ரெண்டை பார்க்கணும்.
சும்மா இருக்கியா?
சொன்னா கேளுடா மாப்பிள.
சேகர், டேய் சேகர், சேகர்,
டேய் பாத்துடா எப்பா, டேய் பாத்துடா மாப்பிள.
டேய் சேகர், டேய் நிறுத்துடா.
டேய் மாப்பிள, நீ சேகரை பாக்குறதுக்காக என்ன சொர்க்கத்தை பார்க்க அனுப்பிச்சிடாதடா எப்பா.
கவலைப்படாத மாமா, நான் இருக்கேன்,
நீ இருப்படா, நான் இருக்க மாட்டேனே. எப்போ பைக்ல ஆக்சிடென்ட் ஆனாலும் ஓட்டுறவனுக்கு ஒன்றும் ஆகாது, பின்னாடி உட்காந்துருக்க வந்தானே அடிபட்டு சாவா. நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்டா.
பயப்படாத. ஏய் சேகர்,
டேய் ஒன்று நாளைக்கு பார்த்துக்கலாம்டா, சொன்னா கேளுடா மாப்பிள. ஐயோ பெருமாளே, ஒன்றும் இல்லடா மாப்பிள, என்னை இங்கேயே இறக்கி விட்டுரு, நீ வேணும் ஆட்டோவை சேகரை ஃபாலோ பண்ணிக்கோ.
என்னாச்சு? வடபழனி போகணும்னு சொன்னியே,
ஐயோ வடபழனி வேணாம், ஒன்றும் வேணாம், நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன், இறக்கி விட்றா மாப்பிள. சொன்ன கேள்றேன்ப்பா.
என்ன சொல்ற?
ஒன்றும் இல்லை மாப்பிள, அந்த சேகரை இன்னைக்கே பார்த்தோம், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கிட்டா போச்சு. அதான் நான் சொல்றேன்.
நீ வேற சும்மா நொய் நொய்னாத, சைலண்டா வா. சேகர், என்ன மாமா என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை, நிறைய தூசி படுறதா கண்ணில் பட்டுமோன்னு பயமா இருக்கு, அதான்.
சேகர், எங்க போனா அவன் திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டான்?
அப்பாடா, அந்த பெருமாள் தான் என்னை காப்பாத்தினாரு.
என்ன காப்பாத்தினாரு?
ஒன்றும் இல்லடா, அந்த ஆட்டோவை ஃபாலோ பண்ண நீ வேகமா போயிட்டு இருந்தியா, இப்போ இந்த ஆட்டோவை காணோம், இனிமே நீ ஃபாலோ பண்ண மாட்டேல்ல, அதான் பெருமாள் காப்பாத்துறாருன்னு சொன்னேன்.
வர வர உன் போக்கே சரியில்லை, தேவையில்லாம என்னென்னமோ உளறிட்டு இருக்க.
டேய் மாப்பிள்ள, அங்க போகாதடா, இப்படி போடா, அதான் ஆட்டோ காணல. என்ன மாப்பிள்ள,
மாமா அங்க பாரு, கண்ண.
எங்க
சொல்லுமா.
கண்ணா, எங்கப்பா இருக்க? மணி ஆயிடுத்து, ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன், இன்னொரு 10 நிமிஷத்துல ஆத்துல இருப்பேன்.
சரி சரி, பாத்து வாப்பா.
சரிம்மா, ஓகே.
மாமா நான் அவனை ஃபாலோ பண்ணட்டுமா?
ஃபாலோ பண்ண? அவன் வீடு வரைக்கும் ஃபாலோ பண்ணோம்னா அவன் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்க வசதியா இருக்கும். போ. வரா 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 மாப்பிள்ள.
மாமா இதான் வீடு போல இருக்கு.
ம், ஆமா மாப்பிள்ள.
அப்படியா? சரி சரி சரி, இதோ கண்ணனே வந்துட்டான். ஒரு நிமிஷம், அமுதன் பேசுறான்.
யாருமா? ஓ, சொல்லு அமுதா.
கதவை திறந்த பொம்நாட்டி தான் அந்த கண்ணம்பையோட அம்மா போல் இருக்கு. நீ இவனை பத்தி சொல்றப்பெல்லாம் பழைய கதையில நான் தோண்டி துருவிட்டு இருந்தேன். அவங்க அம்மாவை பார்த்ததும் என் சந்தேகம் தீர்ந்து போச்சு மாப்பிள்ள. வண்டி எடு போலாம்.
அமுதா,
மா.
என்னடா டைரி ஏதோ எழுதுற போல் இருக்கு.
ஆமாம்மா.
டைரி எழுதுறது ரொம்ப நல்ல பழக்கம்னு சொல்லுவா. மத்தவா கிட்ட பகிர்ந்துக்க முடியாத விஷயத்த டைரியில எழுதுறதுனால அந்த பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்குமாமே. எனக்கு இந்த டைரி எழுதுறதெல்லாம் தெரியலப்பா, அதனால்தான் உங்களெல்லாம் கஷ்டப்படுத்தின்னு இருக்கேன். அப்படிதானேப்பா?
சேச்சே, ஏம்மா இப்படிலாம் பேசுற? அம்மா, நீ கஷ்டப்படக்கூடாது. அதுக்காக நான், கோதை, அப்பா எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க தயாரா இருக்கும்.
நான் ஒருத்தி என்ன நினைத்தியோ பேசின்னு இருக்கேன். இந்தா பால் சாப்பிடு. மொள்ள மொள்ள சூடா இருக்கு பாத்து.
ம், சரிம்மா.
கோத எங்க போயிட்டா?
கோத,
என்னம்மா?
இந்தடி பால் சாப்பிடு, சூடாடுறதுக்குள்ள சாப்பிடு.
ஏம்மா நீ இதை எடுத்துட்டு வந்த? உப்பளி மாமா கிட்ட கொடுத்து அனுப்பிருக்கலாமே.
என்னமோ என் கையால உனக்கும் அமுதனுக்கும் கொடுக்கணும்னு தோணித்து. சாப்பிடு, சூடாடுறதுக்குள்ள சாப்பிடு.
ம், தேங்க்யூமா.
கோத, ஒரு பொண்ணு தன் அம்மாவுக்கு thanks எல்லாம் சொல்லணும்னு ஆரம்பிச்சா அதுக்கு ஒரு முடிவே கிடையாதுடி. காலத்துக்கும் சொல்லிண்டே இருக்க வேண்டியதுதான். ஏன் தெரியுமா? எந்த ஒரு அம்மாவுமே தம் பொண்ணோட வாழ்க்கையை பத்தி எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் தம் பொண்ணு நல்லத்துக்காகத்தான் எடுப்பா. எது நல்லது எது கெட்டதுன்னு ஒரு தடவைக்கு 100 தடவை அவ நன்னா யோஜனை பண்ணிட்டு தான் தீர்மானிப்பா. இதுக்கெல்லாம் thanks சொல்லின்னு இருப்பாளா? சொல்லத்தான் முடியுமா? உன் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லாம யோசிச்சதும் உன் நல்லத்துக்காகத்தான். இப்ப சம்மதம் சொல்றதும் உன் நல்லத்துக்காகதாம்மா. அதை நீ புரிஞ்சுக்கோ. ஒரு நல்ல முடிவாயிடு. என்ன, சூடாறதுக்குள்ள பால் சாப்பிடு.
ம்.
வா கோதை. என்ன,
அம்மா ரொம்ப பாவம்ண்ணா.
நானும் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீயும் அதே தான் சொல்கிற.
என் மனசுக்குள்ள வேற ஏதோ காரணம் இருக்குன்னு தெரிஞ்சுண்டு அத வெளிப்படையா என்கிட்ட கேட்கவும் முடியாம அதை ஃபேஸ் பண்ணவும் ரொம்ப தயங்கிண்டு தன்னை போட்டு ரொம்ப வருத்தின்னு இருக்காண்ணா.
ஆமா கோதை, அம்மா தன்னை சுற்றி ஒரு வலை பின்னிண்டு ஒரு சிலந்தி பூச்சியை அதில் மாட்டி தவிச்சுன்னு இருக்கா. அந்த வலையிலிருந்து அவங்கள காப்பாற்றுறோன்னா சீக்கிரமாக நாம் மீதி கிணத்தையும் தாண்டி ஆகணும். அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு புரியல.
அண்ணா, அதுக்கு ஒரு ரூட் கிடைச்சிருக்கிற மாதிரி நம்ம ஆத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
என்ன சொல்கிற?
நான் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறச்ச.
எனக்கு தெரிஞ்சு அப்பா என்கிட்ட சொன்ன முதல் பொய் இதுதான். அப்பா ஏன் என்கிட்ட பொய் சொல்லணும்? அந்த டாக்டரை பார்த்த உடனே அப்பா ஏன் அவ்வளோ பதட்டப்படணும்?
புரியலையே கோதை.
இந்த கேள்விக்கும் நாம அப்பா அம்மாவை பத்தி விட தேடின்னு இருக்கிற கேள்விகளுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த டாக்டர் யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சா அநேகமா மீதி கிணறையும் நம்ம ஈஸியா தாண்டிடுவோம்னு நினைக்கிறேன். வாங்க.
வாங்கம்மா.
நமஸ்காரம். இந்த 9 கஜம் நூல் புடவைலாம் எங்க இருக்கு?
மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குமா.
ஆ, வாங்க அத்தை. சார், இந்த 9 கஜம் காட்டன் தானே? காட்டன் புடவை காட்டுங்க.
சின்னாளப்பட்டி புடவை இருக்கா?
மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குமா.
மேலையா?
ஆமாம்.
வாங்கோ.
நீ போ.
சின்னாளப்பட்டி புடவை காமிங்கோ.
சின்னாலம்பட்டியா?
ஆமா.
இந்த புடவை நல்லா இருக்கு கோதை.
ம், மெட்டீரியலும் நல்லா சாஃப்டா இருக்குல்ல?
இந்த செக்குடு போட்டது ரொம்ப நல்லா இருக்கு.
புள்ளி போட்டது இருக்கா பாருங்க.
இருக்குமா.
வேற கலர் காமிங்க.
வச்சு பார்க்கலாமோ?
வச்சு பாருங்க.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
இந்த கலர்லயே கட்டம் போட்டது இருக்கா பாருங்க.
ஆ இருக்குமா.
சரி, இதை மடிச்சிடுங்கோ. அந்த பிங்க் கலர் புடவை எடுங்கோ, அதுவும் பார்க்கலாமோ?
ஆ, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இந்த லைன்ஸ்ல.
சரி, அதுல என்ன புடவை?
கல்யாணி காட்டன்மா.
ஆ, நல்லா இருக்கு.
சரி, இது ரெண்டு போதும் கோதை.
ஏன் இன்னொன்னு பாத்துருங்களே.
போதும் கோதை, போதும். இது ரெண்டு மட்டும் பேக் பண்ணுங்கோ.
அந்த கலர். அதான், அதே தான். அதான் எல்லாம் பார்க்க பார்க்க நன்னா தான் இருக்கு.
அத்தை
ம்.
ம்.
யோசிச்சுட்டு இருக்கா போல இருக்கு.